என் பேர் கிருஷ்ணமூர்த்தி, ஊர் சுள்ளிப்பாளையம், ஒட்டியம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் குடியிருக்கேன்.
சரிங்கண்ணா. விவசாயம் சார்ந்த தொழில், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய உழவு போக மீதி நேரம் வெளியில் போவேன்.
வெளியில் உழவு ஓட்டுவீங்க.
ஆமாம்,
எவ்வளோ நேரம் நான் ஒரு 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 ஏக்கர் ஓட்டுறீங்க அப்படின்னா?
ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம், 2 உழவு ஓட்டணும், 3 மணி நேரம் ஆகும்.
சரி சரிண்ணா.
சின்ன கலப்பைன்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் ஓட்டிடலாம்.
சரி
பெரிய கலப்பை ஓட்டினோம்னா ஒரு 3-3.5 மணி நேரம் ஆகும்.
சரிண்ணா.
அதாவது நம்ம நல்லா உழவு அழுத்தி பிடிக்கிறத பொறுத்து டைம் ஆகலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ வந்துட்டு கலப்பை எத்தனை கலப்பை நான் யூஸ் பண்ணுறீங்க? எத்தனை வச்சுருக்கீங்க?
என்கிட்ட வந்து பெரிய கலப்பை, 9ஆம் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை, அப்புறம் ரொட்டாவேட்ரு, அப்புறம் டிப்பரு, அவ்வளோதான் வச்சு.
இதெல்லாம் வச்சுருக்கீங்க.
அப்புறம் கேஜிபியில்
இதுவே வந்துட்டு எல்லா எந்த விதமான காடாக இருந்தாலும் உழவு ஓட்டிடுமா?
எந்த விதமான காடாக இருந்தாலும் ஓட்டலாம் இதை வச்சு.
ஸ்ப்ரிங்கெல்லாம் எதுக்கு உழவு ஓட்டுவீங்க?
ஸ்ப்ரிங் கலப்பும், அதாவது ஸ்ப்ரிங் கலப்பும் கல் காடு, கல்லாக இருந்ததுன்னா, கல் சரளியாக இருந்துச்சுன்னா ஸ்ப்ரிங் கலப்பையை போட்டு ஓட்டலாம்.
கல்லு காடு ஸ்ப்ரிங்கு.
அது என்ன யூஸ்னா, கல்லில் பட்டுச்சுன்னா மேலே மற்ற கலப்பையெல்லாம் மாட்டிக்கும்.
சரிண்ணா.
இந்த கலப்பையை பொறுத்த வரைக்கும் ஸ்ப்ரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிக்கும்.
ஓகே.
டக்கு டக்குன்னு இதாகனாலும் கல்லை பிரட்டிட்டு வந்துடணும்னு வச்சுக்கலேன், கல்லை தூக்கிட்டு வந்துடும்.
ரொட்டேட்டர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
ரொட்டேட்டர் வந்து காடு புல்லு அதிகமாக இருக்கிற காட்டில் ரொட்டேட்டர் யூஸ் பண்ணுவோம்.
இப்போ இந்த மாதிரி காட்டில் பில்லு அதிகமாக இருக்குன்னா அதையெல்லாம் கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு வந்துடும்.
இந்த மாதிரி புல்லு அடித்து ஓட்டி விட்டுடலாம்.
மற்ற ரெண்டு கலப்பை சொன்னீங்களா, அது ரெண்டும்?
மற்ற இதை ஓட்டுனதுக்கப்புறம் அது ஆழம் போடுறதுக்கு இது பார்த்தீங்கன்னா கிழங்கு பயிர் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆழமான கலப்பை அந்த பெரிய கலப்பை, 5ஆம் கலப்பை.
ம் சரிண்ணா.
மற்ற இது வந்து அந்த மறுபடியும் தர போடுறதுக்குன்னு ஒரு கலப்பை இருக்குது, இது என்கிட்ட இல்லை.
ம்
அதை வச்சு கலப்பு பெரிய கலப்பை ஓட்டுனதுக்கப்புறம் சின்ன கலப்பையை ஓட்டி பார் போடுறதுக்கு ஒரு கலப்பை இருக்குது, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதில் கிழங்கு காட்டுக்கு, கடலை போடுற காட்டுக்கு ஸ்ப்ரிங் கலப்பை யூஸ் பண்ணலாம், 9ஆம் கலப்பை யூஸ் பண்ணலாம். அது நம்ம சௌகரியத்தை பொறுத்து, காட்டத்தை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த நெல் போடுறதுக்கெலாம் வந்து
நெல் போடுறதுக்கு வந்து ஸ்ப்ரிங் கலப்பை ப்ளஸ் கேஜிவியில் அவ்வளோதான், இது ரெண்டு தான்.
ஆ ஆ சரிண்ணா.
இதை வச்சு நம்ம அது காற்றோட தன்மையை பொறுத்து.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா.
செம்மண் காடாக இருந்தால் நல்லா ரெண்டு பவுண்டு மாட்டி ஓட்டலாம். இல்லை இந்த காடு மட்டும் இருந்ததுன்னா ஓட்ட முடியாது, கேஜியில் மட்டும் ஓட்ட முடியும்.
ஓகேண்ணா. தண்ணியெல்லாம் எப்படி வச்சுண்ணா ஓட்டணும்? பதம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
பதம் வந்து அது வெயிலை பொறுத்து, காட்டை பொறுத்து ஈரப்பதம்.
காட்டை பொறுத்து தண்ணி எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம்.
தண்ணி எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதாவது ரொம்ப ஈரமாக இருந்தாலும் உழவு வராது, கரெக்டாக இருக்கணும். அதான் பதம்னா ஒரு தண்ணி வச்சு ஒரு 4 நாள் 5 நாள்
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
5 நாள் கழித்து உழவு ஓட்டணும். ஓட்டினா மறுபடியும் காஞ்சி போயிடும், மறுபடியும் ஈரம் பதம் வேணும்.
மறுபடியும் இன்னொரு உழவு ஓட்டு.
ஆமாம்.
எத்தனை உழவுண்ணா ஓட்டணும் இப்போ ஒரு பயிர் பண்ணுறதுக்குண்ணா?
அதாவது நம்ம இப்போ குச்சிக்கிழங்காடு ஓட்டினேன்.
ஆ.
அது வந்து பார்த்திங்கன்னா குச்சியை பூரா வெளியே அள்ளிட்டாங்கன்னா சின்ன கலப்பை, பெரிய கலப்பை, டேரெக்டாக பெரிய கலப்பை, அப்புறம் மறுபடியும் சின்ன கலப்பை ஓட்டி மறுபடியும் குச்சி நடலாம். இப்போ குச்சி எல்லாமே அப்படியே ஓட்ட சொன்னாங்கன்னா ரொட்டாவேட்டர் ஓட்டி நொறுக்கி அதுக்கு மேலே சின்ன பெரிய கலப்பை ஓட்டி அதுக்கு மேலே சின்ன கலப்பையை ஓட்டி பண்ணணும். ஒரு என்ன பண்ணால் ஒரு 2-3 உழவு ஓட்டணும்.
2-3 அளவு ஓட்டணும்.
ஓட்டணும்
அதாவது ஒரு பயிர் எந்த பயிராக இருந்தாலும் 2-3 அளவு ஓட்டணும்.
2-3 உழவு ஓட்டணும். எப்படின்னா ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா வந்துடும்.
உழவு ஓட்டுறதுக்கே ஒரு 10 ரூபா வந்துடும்.
உழவு ஓட்டுக்கு ஒரு 10-15 ரூபா வந்துடும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. எந்த பயிராக இருந்தாலும் முதல்ல ஒரு உழவு, அப்புறம் தண்ணி வச்சுட்டு ஒரு உழவு ஓட்டி நல்லா இது பண்ணணும்.
அதாவது பயிரினுடைய தன்மையை பொறுத்த வரைக்கும் நம்ம உழவு ஓட்டிக்கலாம்.
சரிண்ணா, ஓகே ஓகே.
இப்போ நம்ம கடலை பயிர் செய்கிறோமா, சின்ன கலப்பை போட்டால் போதும்.
ஆ ஆ
அதாவது 9ஆம் கலப்பை இருக்குது, இப்போ ஸ்ப்ரிங் கலப்பை போடலாம்.
ஆ ஆ ஆ.
சின்ன கலப்பை போட்டு ஓட்டி தருவேன். அது இருந்த புல்லு இருந்ததுன்னா கொஞ்சம் புல்லாக இருந்ததுன்னா இன்னொரு 2 உழவு சேர்த்து ஓட்டணும்.
ம். நீங்கள் சொன்னது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம் மக்களுக்கு.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
பகிர்ந்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.